ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் ஆரோக்கியம் சேனல். இன்றைக்கி Marunthu Kulambu rasam தான் செய்ய போகிறேங்க. எல்லாத்துக்கும் சளி பிடிச்சிருக்கும். ஏன்னா மழை அடிச்சிட்ருக்குது, வெயிலும் அடிக்குது. அதனால் குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சிருக்கும். தொண்டை வலிக்கான இந்த Marunthu Kulambu rasam செய்ய போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நம்ம ரசம் வந்து நம்ம நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறோங்க. நல்லெண்ணெய் ரொம்ப உடம்புக்கு நல்லது. நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகு 1.5 ஸ்பூன் போட்டிருக்குறேங்க. இப்போ ஒரு ஸ்பூனு சீரகம் போட்டுக்கலாங்க. மல்லி 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டால் போதும். பூண்டு ஒரு 10-11 பல் பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு வந்து நல்லது உடம்புக்கு. நாட்டு பூண்டு நம்ம எவ்வளோ வேணாலும் போட்டு ரசத்துக்கு அரைச்சி சாப்பிட்லாங்க. சளி இருமலுக்கு அவ்வளோ நல்லது. இப்போது கருவேப்பிலை ஒரு கை கருவேப்பிலை நிறையாவே போடலாங்க. போட்டது நல்லா வணங்கட்டும். பாருங்கள், காய்ந்த மிளகா சின்ன சின்னதாக ஒரு 6 எடுத்துருக்குறோம். இது வந்து வேக வச்ச காய்ந்த மிளகா, காரம் அவ்வளோக்கு இருக்காதுங்க. நீங்கள் காரம் வந்து உங்கள்கிட்ட எந்த மிளகா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் துருவல் 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க.
இதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. இதை நல்லா ஆற விட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், ரசம் தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூனு நல்லெண்ணெய் விட்டுருக்குறாங்க. இதுக்கு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். ஒரு 6-7 வெந்தயம் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். காய்ந்த மிளகாய் ஒரு 4 போட்டுக்கலாங்க. பூண்டு இப்படி தட்டி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் இந்த மாதிரி தட்டி வச்சுருக்காங்க. அப்போ தான் சாறு நல்லா இறங்கும். அதையும் போட்டுடலாம். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம்.
பாருங்கள், சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சிருக்கிறோம் பாருங்கள் மசாலு, அதெல்லாம் ஊற்றிடலாம். அரை நெல்லிக்காய் சைஸு புளி கரைச்சி வச்சுருக்கேன். இது ஆப்ஷனில் தான், நீங்கள் புளி வேணால் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா மிக்சியில் நம்ம அரைச்ச பாருங்கள், அதில் தண்ணி ஊற்றி அப்படியும் பண்ணிக்கலாம். நான் வந்து புளி கொஞ்சமாக ஊற்ற போகிறேங்க. மருந்து செலவு ரசம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், ரொம்ப திக்கால வைக்கக்கூடாது. இனி கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுருக்குறேங்க. இது நல்லா கலரி விட்டு நல்லா இது ஒரு கொதி நல்லா வரட்டும்.
கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான மருந்து ரசம் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு அரை டம்ளர் மாத்திரம் நல்லா ஆற விட்டு குடிக்க கொடுத்தீங்கன்னா சளியெல்லாம் போயிடும். பாருங்கள், சூப்பராக மருந்து செலவு ரசம் ரெடி ஆயிடுச்சு. பெரியவங்களாக இருந்தால் ஒவ்வொரு டம்ளர் குடிக்கலாம். குழந்தைங்களுக்கும் ஒரு அரை டம்ளர் இல்லை கால் டம்ளர் கொடுங்க. சளியெல்லாம் தொண்டையில் அடைச்சிருந்தாலும் நல்லா சரியாயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.